எங்களை பார்த்து மற்ற மாநிலமும் இதே போன்று நீங்களும் அந்தந்த துறையை செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதற்கான பணியை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீ 10,000 கோடி கொடுத்தாங்க தேவையில்ல, கொள்கையை விட்டு நிதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று.
மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் தரணும் அமித்ஷா இப்ப சமீபத்தில் சொல்லியிருக்காரு.
மாநில மொழிக்கு
முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
இல்ல, நான் இதெல்லாம் இப்ப நீங்க சொல்ற மாதிரி போற இடத்துல இல்லாம ஏதோ தத்தை புத்தினாச்சும் ஒரு தமிழ்ல ஒரு திருக்குறள்னாச்சும் சொல்லிடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா எல்லாம் ஒரு பக்கம் சொல்லும்போது நீங்க அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பணத்தை இந்த பக்கம் யாருக்கு ஒதுக்குறாங்க? ஒதுக்குறது முள்ள சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி ரூபாய் ஒதுக்குறார்கள். திராவிட மொழிகள் சார்ந்திருக்கின்ற நம்முடைய மொழிகள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நிதியை அவங்க ஒதுக்குறாங்க அப்படிங்கிறத மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரே சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் நாங்கள் பிடிவாதம் பிடிக்கல, ரொம்ப தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இருமொழி மட்டுமே போதுமானதாக உள்ளது. அது சார்ந்து இன்னைக்கு பல்வேறு சாதனைகளை எங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எங்களை பாராட்ட கற்றுக்கோங்க. எங்களை பார்த்து மற்ற மாநிலமும் இதே போன்று நீங்களும் அந்தந்த துறையை செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். குறிப்பாக நேற்று கூட பார்த்திருப்பீங்க, லண்டனை சார்ந்திருக்கின்ற கிங்ஸ் பல்கலைக்கழகத்தை சார்ந்திருக்கின்ற அரசியல் சார்ந்து, அறிவியல் சார்ந்து, சமூக அறிவியல் சார்ந்திருக்கின்ற ஒரு ப்ரொஃபஸரே சொல்றாரு, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்டடி பண்ண வரைக்கும் இந்தியாவிலே தமிழ்நாட்டு மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்கின்றது, ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த மாடலை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்றது வெளிநாட்டை சார்ந்திருக்கின்ற ஒரு ப்ரொஃபஸர். ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்றவர்களே நம்மளை எப்படி பாராட்டுறாங்க? ஆமாங்க, எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா நீங்க தான் நம்பர் 1 இருக்கிறீங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் எங்கே எதில் எல்லாத்துலேயும் நம்ம ஒன்றா இருக்கோம். தரமான கல்வி கொடுக்கறதுலேருந்து, சுகாதாரத்திலிருந்து, வறுமையை ஒழிப்பதிலிருந்து, மால் நியூட்ரிஷன் அப்படின்னு வரும்போது அது சார்ந்து பல திட்டங்களை சொல்றது, இப்படி பொருளாதார ரீதியாக எல்லாத்துலையும் நம்ம நம்பர் 1. இப்படி எல்லா விதத்திலையும் ஒன்றிய அரசும் உலக நாடுகளும் பாராட்டும் பொழுது இந்த மொழியை திணிச்சு எப்படியாச்சும் இவங்களை நம்ம வந்து அடுத்த லெவலில் இவங்க ப்ராக்ரஸ் பண்ணாத அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை செய்ய வேண்டும். சரி, இவங்களுக்கு உணர்வுபூர்வமாக உயிராக கருதுவது எதுன்னு பார்த்தா அந்த மொழி தான்ப்பா, அந்த மொழியில நம்ம கையை வைக்கணும்பா அப்படிங்கிற ஒரு வேலையை தான் அவர்கள் மறைமுகமாக இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதற்கான பணியை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு என்றைக்குமே நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு அனுமதி அளிக்க மாட்டார். அதனால தான் சொன்ன மாதிரி இந்த 2000 ரூபாய்க்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா என் தமிழ் இனத்தை 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நான் இழுத்து செல்வதற்கு சமம். அந்த பாவ காரியத்தை நான் செய்ய மாட்டேன். நீ 10,000 கோடி கொடுத்தாங்க தேவையில்லை, கொள்கையை விட்டு நிதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கார்.